ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த ப்ராஜெக்ட் ஈரோடு மாவட்டம் முள்ளாம்பரப்பில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு நியூ ப்ராஜெக்ட். இந்த லேஅவுட்டில் நம்ம சைட்டாகவும் கொடுக்குறோம், வீடும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். இது கம்ப்ளீட் பேக்கேஜுடன் வாடிக்கையாளரின் விருப்பத்துக்கேற்ப அனைத்து வசதிகளுடன் கூடிய ஒரு வீடுகளை நாங்கள் கட்டித்தருகிறோம். இதில் நம்ம இடமாகவும் தருகிறோம், வீடும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணித்தரோம். இந்த சைட்டில் ப்ராப்பரான drainage facilities, thirty three feets தார் road, solar lights, fully secured compound ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த சைட்டோட சிறப்புகள் பார்த்திங்கன்னா டோட்டலாகவே முப்பத்தெட்டு Plots அவைலபிளாக இருக்குது. இந்த முப்பத்தெட்டு பிளாட்ஸும் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இதில் முப்பதுக்கு ஐம்பது, இருபத்தஞ்சுக்கு ஐம்பது அந்த சைஸில் நம்ம பிரிச்சிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ப்ராஜெக்ட் ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர், நாமக்கல் மாவட்டத்திலும் அமைந்துள்ளது. அதில் வீடுகளும் வீட்டுமனைகளும் விற்பனைக்கு உள்ளது. மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம். Thank you.